வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுடைய வேலை நிறுத்தம் வாபஸ் பெற்றாங்க. அந்த வாபஸ் பெற்றதிலிருந்து ஜனவரி 19ஆம் தேதி முதல் மீண்டும் வேலைநிறுத்தம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமை நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள் வேலைநிறுத்தம் செய்வதாக அறிவித்துள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு அரசு பேருந்துகள் இயங்கப்படவில்லை. 9 தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் மாநிலத்தின் சில பகுதிகளில் திங்கள் மாலை முதல் வேலைநிறுத்தம் தொடங்கியதுங்க. இது பார்த்திங்கன்னா 6 அம்ச கோரிக்கை சாசனத்தை செயல்படுத்த முயல்கின்றன. இதில் திருத்தப்பட்ட ஊதியம், 15வது ஊதிய ஒப்பந்தம், காலி பணியிடங்களை நிரப்புவது மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிலுவையில் உள்ள அகவிலைப்படி அடங்கும். வேலை நிறுத்தத்துடைய பின்னணியில் அரசியல் நோக்கங்கள். மாநிலத்தின் நிதி நிலைமை மேம்படுத்தப்படும் போது கோரிக்கைகள் உரிய நேரத்தில் நிறைவேற்றப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் ஆல்ரெடி கூறினார். ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் தேவைக்காக 19,484 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அவரே கூறியிருக்காரு. மேலும் ஜனவரி 12 முதல் 14 வரையிலான சேவைகள் மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் சென்றடையணும். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் கேப் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கி குறைந்தபட்ச அளவிலாவது தொழிலாளர்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பன்னீர்செல்வம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். டிஏவை உடனடியாக விடுவிக்க வேண்டும். அரசு மற்றும் அரசு போக்குவரத்து கழக நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சவுந்தரராஜன் அவர்கள், ஊழியர்களின் கோரிக்கை எதையும் இப்பொழுது ஏற்க முடியாது. இது நியாயமற்ற பதில் மற்றும் நியாயமற்ற நிலைப்பாடு என அரசாங்கம் கூறியிருக்கிறது. ரொம்ப ஆழ்ந்த வருத்தலை கொடுக்குது. ஸோ ஊதியத்தில் மிகவும் திருத்தத்தை செய்யணும், காலி பணியிடங்களை அதிக அளவு எடுக்கணுன்றது போக்குவரத்து ஊழியர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கைகளாக நாளுக்கு நாள் இருந்துகிட்டே வருதுங்க. ஸோ இதை போக்குவரத்து ஊழியர்கள் உடைய நிலையை அரசு சரி செஞ்சுட்டு விரைவில் காலி பணியிடங்களுடைய அறிவிப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, தற்சமயம் போக்குவரத்து துறையில் சென்ற 2023 நிலவரப்படி காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு ஒரு ஆணை வந்துச்சு. அதன் பிரகாரம் நேரடி நேர்காணல்கள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி மாதம் வரை நேர்காணல்கள் நடக்கும். ஸோ இந்த நேர்காணலில் நிறைய பேர்த்துக்கு லெட்டர் வரல, கால் லெட்டர் வரலன்னு கோச்சிட்ருக்கீங்க. ஸோ இரண்டாம் கட்ட செலெக்ஷன் லிஸ்ட்டு இன்னும் சில தினங்களில் உங்களுக்கு வரும். பொங்கலுக்கு முன்னாடி இல்லைன்னா பொங்கலுக்கு பின்னாடி இரண்டாம் கட்ட செலெக்ஷன் லிஸ்ட்டை பெற்றுக்கொள்ளலாங்க. 21லிருந்து 25 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் நேரடி நேர்காணலில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். TNUSRB சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.